வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மலர் மருந்தில் நான் ஒரு சீரீஸ் போட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு ராசிகளுக்கான மலர் மருந்து போட்டுட்ருக்கோம். அதாவது ராசி, இந்த ராசிக்கு இந்த மலர் மருந்து கொடுத்தா அப்படி மேஜிக் மாதிரி அவங்களுக்கு எல்லாமே நடந்துரும் அப்படி ஒரு ஆஸ்பெக்ட் கிடையாது. என்னன்னா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பேசிக்காவே ஒரு குணாதிசயம் இருக்கு. அது போக அவங்களோட மூடு ரெமெடியும் இருக்கு. இப்போ அவங்க அட் ப்ரெசன்ட் என்ன சுச்சுவேஷன்ஸில் இருக்காங்களோ அதை நம்ம வந்து கன்சல்டேஷன் மூலமாக சரி பண்ணுறோம். ஆனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு பேசிக்காகவே இந்த குணாதிசயம் தான் இருக்குங்கிறது இருக்கு. அதுலேயுமே நட்சத்திரம் பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர் கிடையாது. ஸோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களோட ஒப்பீனியன் கேட்டு ஒவ்வொரு ராசியோட குணாதிசயங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ அப்படின்னா அவங்களுக்கு இந்த மலர் மருந்து வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற அடிப்படையிலையும், அதே மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ்க்கு, நிறைய பேர் நம்மக்கிட்ட கன்சல்டேஷன் வர்றவங்களுக்கு அவங்க ஒரு மூட் ரெமெடி, எனக்கு வந்து இந்த பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்லும்போது அதோட சேர்த்து அவங்க என்ன ராசின்னு கேட்டு அதுக்குரிய ஒரு 2 ரெமெடியாக சூஸ் பண்ணி கொடுக்கும்போது ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீரீஸ். ஏற்கனவே பல இதுக்கு முன்னாடி நான் ராசிகளுக்கு நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிறது மிதுன ராசி. பேசிக்காக மிதுன ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு காற்று ராசி அவங்க. ஸோ அவங்க வந்து எப்பயுமே கற்பனையிலே மிதந்துட்டே இருப்பாங்க. கற்பனை அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், இப்படி பண்ணால் வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கோல் பற்றி நிறைய யோசிப்பாங்க. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நம்மளுக்கு அது சூட் ஆகுமான்னு தெரியாமல் ஒரு சிலர் வந்து சூஸ் பண்ணிட்டு ஒரு ஃபீல்டை சூஸ் பண்ணிட்டு அந்த ஃபீல்டில் வந்து அப்படியே அதே ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அடுத்த ஃபீல்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து கொஞ்சம் அவ்வளோ ஈஸியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து வராதான். ஸோ அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே ஒரு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம், அதாவது மெயினாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட சொந்தக்காரர்களுக்குள்ள வந்து, அதாவது வீட்டில் கூட அவங்க பேசுறது வேற மாதிரி புரிதல் இருக்கும், இவங்க பேசுறது வந்து கரெக்டாக போய் அவங்களுக்கு வந்து ரீச் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களால கரெக்டாக பாயிண்ட் எடுத்து வச்சு பேச முடியாது. அதனாலேயே அவங்க வந்து பேசாமல் ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு பயந்து அவங்க பேசாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால பார்க்கும்போது ஒரு கம்யூனிகேஷன் போய் தயங்குவாங்க அவங்களோட பேசுறதுக்கு. பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈகோயிஸ்டிக்காக, அதாவது இவங்கெல்லாம் வந்து பேச மாட்டாங்க அப்படின்னு தெரிகிற மாதிரி அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இவங்களுக்கு வந்து அதையும் மீறி கொஞ்சம் பேசினாலுமே கொஞ்சம் முன் கோபம், அதாவது அந்த கோபம் மட்டும் ரொம்ப வரும். அந்த டைம் வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து இமோஷன்ஸை மட்டும் வெளிப்படுத்த மாட்டாங்க. இந்த காற்று ராசிக்காரர்களே உள்ளுக்குள்ளேயே இமோஷன்ஸ் வச்சிருப்பாங்களே தவிர வெளியில வந்து சொல்ல மாட்டாங்க. அதனால தான் அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளமும் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ வெளிப்படையாக அவங்க வந்து இதுதான் இப்படித்தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து இமோஷன்ஸை மறைச்சி வைக்கிற வேண்டிய ஒரு கட்டாயமே அவங்களுக்கு வந்து ஏற்படாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதே யாருமே கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால இவங்களுக்கு உடல் ரீதியாக முக்காவாசியான மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மோஸ்ட்லி பிபி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து உள்ளே அடக்குறாங்க. ஸோ அவங்களோட கார்டிசால் லெவல் அதிகமாகும். ஸோ இதனால அவங்களுக்கு வந்து தேவை ரொம்ப பிளட் சர்க்குலேஷன் தேவை. ஸோ அதனால பம்பிங் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை, அவங்களுக்கு பேசிக்காகவே உள்ள அவங்க அழுத்துறதுனால அவங்களுக்கு அந்த பிபி இஷ்யூஸ் வந்து இருக்கும். நார்மலாக அவங்க கண்ட்ரோல் பண்ணாலே அந்த பிபி சரியாயிடும். அந்த மாதிரி லெவலான பிபி வந்து மோஸ்ட்லி இவங்களுக்கு வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நான் சொன்ன ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நான் இப்போ ஒரு மலர் தீர்வு சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி தான் ஒரு ஃபீல்டுலேயே முன்னேறிட்டு இருக்கீங்க, அதாவது அதே ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, திருப்பி வந்து உங்களுக்கு வந்து ஆசை இருக்குது, ஆனால் உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ நீங்கள் ஒரு அடுத்த ஒரு ஃபீல்டு என்ன சூஸ் பண்ணணுன்ற ஒரு டக்குன்னு உங்களுக்கு ஒரு இது தோண மாட்டேங்குது, ஒரு ஐடியாஸ் அப்படின்ற பட்சத்தில் வைல்டு ஓட்டும் எல்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு மலர் தீர்வுகளும் பில்ஸாக கிடைக்கும். ஒன்று ஒன்றுல இருந்து ரெண்டு ரெண்டு பில்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியான பிரச்சனைகளுக்கு மிதுனம் ராசிக்காரர்களாக இருந்தால் இது வந்து உங்களுக்கு உதவி பண்ணும். அடுத்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நீங்கள் ஆனால் உங்களுக்குள்ள நீங்கள் ஈகோவாக இல்லை, ஆனால் நம்ம ஏதாவது பேசினா தப்பாயிடும், நம்ம சொல்ல வர்றதை கரெக்டாக சொல்ல முடியாதுன்னு நினைக்கிற மிதுன ராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் வைலட் அப்படின்ற மலர் தீர்வும் அக்ரிமோனிங்கிற மலர் தீர்வும் ரொம்ப வேகமாக இருக்கும். ஒவ்வொரு இதுலேருந்து ரெண்டு ரெண்டு பீல்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப அழகாக கம்யூனிகேட் பண்ணுவீங்க, சொல்ல வரதை சொல்வீங்க, பிரச்சனையும் வராது. அதன் மூலமாக உங்களுக்கு இந்த அடக்கி பிபி வர்ற மாதிரியான பிரச்சனைகளும் நடக்காது. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் தெளிவாகி வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ ஐடியாஸ் இருக்குது. நீங்கள் உண்மையிலே ரொம்ப வந்து இலகுன மனசுக்காரர்கள் தான். உங்களுக்கு வந்து ரொம்ப பாசம்லாம் இருக்கும். ஆனால் அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னால நீங்கள் கனெக்ட் ஆக மாட்டீங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டு மலர் தீர்வு எடுக்கும்போது ரொம்ப அழகாக எதை பேசணும், எப்படி பேசணும், இதை பேசணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் பேச முடியாது, பேசினாலே பிரச்சனை தான் அப்படின்னு நினைக்கவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வெளிப்படையாக பேசுறதுக்கு இந்த ஒரு மலர் தீர்வு உபயோகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் விட்டுட்டு எனக்கு பேசினாலே ஒரு கோபம் மட்டும் வந்துடுது, அதனால தான் நான் அடக்கிறேன், எனக்கு கொஞ்சம் முன்கோபம் இருக்குது. அண்ட் கொஞ்சம் மிதுன ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் ஃபுட்டியாகவும் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. கண்ட்ரோல் பண்ண கொஞ்சம் முடியாமல் ஏதாவது சாப்பிட ஆரம்பிச்சுட்டா முடிக்கிற வரைக்கும் அதை நிறுத்தாமல் இருக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பேக்கெட் சிப்ஸ் எடுக்கிறாங்கன்னா அவங்களால அதை வந்து ஹோல்ட் பண்ணவே முடியாது, ஃபுல்லாக சாப்பிட்றணும். ஒரு இனிப்பு எடுக்கிறாங்கன்னா அது அந்த பாக்கெட் காலியாகிற வரைக்கும் சாப்பிட்றணும். ஆனால் அதுக்காக இவங்களால அதை தொடாமல் இருக்க முடியும், பட் எடுத்துட்டா கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்குது, அளவோடு சாப்பிட்டு பட் சாப்பிட்ணும், அதுக்காக சுத்தமாக நம்ம வந்து பட்னி இருக்க முடியாது, சாப்பிடாம இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கரெக்ட் பண்ணிக்கணும். இந்த ஒரு இது மட்டும்தான் இருக்குது, பிஸ்னஸ்லலாம் நான் கரெக்டாக இருக்கேன்னு நினச்சிங்கன்னா கோபம், அந்த முன்கோபமும் எதையுமே கண்ட்ரோல், அதாவது ஃபுட்டியாக இருந்த ஃபுட்டையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா செரிப்ளம் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ அந்த செரிப்ளம் எடுக்கும்போது நீங்கள் ஏற்கனவே இமோஷன்ஸ்லாம் அடக்குறீங்க, ஏதோ ஒரு இடத்துல எந்த இடத்துல உங்களால் பர்ஸ்ட் அவுட் பண்ண முடியுமோ, அதாவது இப்போ எல்லார்கிட்டையும் உங்களுக்கு வந்து யார்கிட்டலாம் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்டலாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. பட் சப்போஸ் யாரோ ஒரு ஆள், மேபி அவங்க ஸ்டாஃபாக கூட இருக்கலாம், அவங்கக்கிட்டலாம் நீங்கள் அடக்கிற இமோஷன்ஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட தான் வெளியாகும் மோஸ்ட்லி மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஸோ அப்போ அந்த இடத்துல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செரிப்ளம் அப்படிங்கிற மலர் தீர்வு மட்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இது எடுக்கும்போதே நீங்கள் வந்து அழகாக சொல்ல வர்றதை சொல்வீங்க, கோபம் வந்தாலுமே கரெக்டாக கண்ட்ரோல் பண்ண முடியும், எதுனாலும் சொல்ல வர்றதையுமே கண்ட்ரோல்டாக பேச முடியும். ஃபுட்லேயுமே கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கீங்கன்னா அதையும் நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு 5 மலர் தீர்வுகளுமே உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுக்கு எது வேணுமோ அதில் 2 மட்டுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த எல்லாத்தையும் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த மலர் தீர்வுகள் போக இன்னும் உங்களுக்கு ஏதாச்சும் இதோட கனெக்ட் பண்ணி மூட் ரெமெடி, அதாவது இப்போ எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஸோ நான் வந்து இந்த ஒரு டைப்பில் தான் மிதுன ராசியில் இருக்கேன், இந்த 2 மலர் தீர்வு எனக்கு போதும், இதோட வந்து எனக்கு இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இப்போ அட் ப்ரெசன்ட் நான் இதில் தோல்வியாக கண்டிருக்கேன், ஸோ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் டிப்ரெஸ்டாக இருக்கேன், தூக்கம் வரல, இது மாதிரி ஏதாவது அடிஷ்னலாக இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நீட் கன்சல்டேஷன்னு நாங்கள் உங்களுக்கு கன்சல்டேஷன் புக் பண்ணி உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணுவோம். பண்ணிவிட்டு மெடிசனும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். ஸோ நன்றி. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.